கும்மிடிப்பூண்டி அருகே பாலிஹோஸ் எனும் தனியார் நிறுவனத்தில் நான்கு கார்களில் வந்த இருபதுக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஒப்புலாபுரம் பகுதியில் பாலிஹோஸ் எனும் தனியார் நிறுவனம் இயங்கி வருகின்றது. இந்த நிறுவனத்தில் பிளாஸ்டிக் பைப்புகள் மற்றும் ஹோஸ் பைப்புகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் கிளைகளை கொண்டுள்ள இந்த நிறுவனம் அதிகமான சொத்துக்கள் சேர்த்துள்ளதாகவும் வருமானம் குறித்து முறையான கணக்கு காட்டப்படவில்லை என்ற புகாரின் பேரில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் இந்த நிறுவனத்தில் அதிரடி சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஒப்புலாபுரம் பகுதியில் உள்ள பாலிஹோஸ் தனியார் நிறுவனத்தில் இன்று காலை நான்கு கார்களில் வந்த இருபதுக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். நிறுவனத்தில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களின் விவரம், பல்வேறு விவரங்கள் குறித்து பாலிஹோஸ் நிறுவன அதிகாரிகளிடம் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆவணங்களை பெற்று சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டுகளில் வரவு செலவு தொடர்பான ஆவணங்களையும் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை காரணமாக தனியார் நிறுவனத்தில் பரபரப்பு நிலவி வருகிறது.